வணக்கம். இப்போ நம்மளோட இந்த உடல் இயக்கத்துக்கு ஒரு பத்து வாயுக்கள் தான் நம்மளோட உடலை வந்து இயங்க செய்யுது அப்படின்னா, ஸோ எல்லாராலையும் நம்ப முடியுமான்னு தெரியாது. ஏன்னா நமக்கு நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் நம்ம உடல் இயக்கத்துக்கு ஸோ நம்ம ரத்தம், நரம்பு, செல்கள், அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு, ஸோ இது எல்லாமே எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி நம்ம நார்மலாக தெரியும். ஸோ அது மூலமாக தான் அந்த உடல் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருக்கு. ஸோ அதில் ஒரு வாயு வந்து நம்ம நார்மலாக வந்து மூச்சு காற்று, ஸோ பிராண வாயுன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஒரு வாயு தான் வந்து நம்மளை இயக்குது, உயிர் வாழுறதுக்கு இந்த ஒரு வாயு. அப்புறம் நம்ம ரத்தத்தில் ஆக்சிஜனோட இது, கார்பன் டை ஆக்சைடு, இந்த மாதிரி நார்மலாக தெரியும். ஸோ ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி ஒரு பத்து வாயுக்கள் தான் வந்து நம்மளை இயங்க செய்யுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதில் பிரதானமாக ஒரு அஞ்சு வாயுக்கள், ஸோ செகண்டரியாக செகண்டரியாக ஒரு அஞ்சு வாயுக்கள் வந்து ஸோ மொத்தமாக சேர்ந்து ஒரு பத்து தச வாயுக்கள் தான் வந்து நம்ம உடம்பை வந்து இயங்க செய்யுது. ஸோ இதில் என்னென்னா முதல்ல பிராணவாயு. ஸோ பிராணவாயுங்கிறது நம்மளை நம்ம மூச்சை இழுக்கக்கூடிய இந்த மூச்சு காற்று, இந்த பிராணவாயு. ஸோ முதல்ல இந்த பத்து வாயுக்களை பார்ப்போம். ஸோ பிராணவாயு, அடுத்து அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படிங்கிற ஒரு பத்து வாயுக்கள். ஸோ இந்த வாயுக்கள் தான் உடம்புல இருக்கக்கூடிய தன்னிச்சையாக நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து செயல்பட வைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கை காலை மடக்கி இயக்குறது, அப்புறம் கண் இமை, அப்புறம் நமக்கு கொட்டாவி வர்றது, ஏப்பம் வர்றது, ஸோ மோஷனை வெளியே தள்ளுறது, கண்ணீர் வர்றது, அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே இந்த பத்து வாயுக்கள் வந்து இயங்க செய்யுது. இந்த பத்து வாயுக்களில் அந்த தனஞ்சயன் அப்படிங்கிற அந்த வாயு மட்டும் நம்ம இறந்த பின்பும் வேலை செய்யக்கூடிய ஒரு வாயுவாக இருக்குது. ஸோ இந்த பத்து வாயுக்கள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த காணொளி மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பத்து வாயுக்களையும் ஒவ்வொரு வாயுக்களும் என்ன வேலையை செய்து அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.